பேருந்து நிலைய பகுதியில் தயாராகும் தமிழகத்தின் மிகப்பெரிய முப்பத்தி ஐந்து அடி உயர ராட்சத அருவா, பொதுமக்கள் வியப்பு. நேர்த்திக் கடனுக்காக தமிழகத்தில் இதுவரை இல்லாத வகையில் முப்பத்தி ஐந்து அடி உயரம் மற்றும் ஒரு டன் எடையுடன் மிகப்பெரிய ராட்சத அருவாள் ஒன்றை தயாரிக்கும் பணியில் திருபுவனம் பட்டறை தொழிலாளர்கள் ஈடுபட்டு வருகின்றனர். அருவா தயாரிப்பில் புகழ்பெற்ற திருபுவனம் மற்றும் திருப்பாச்சேத்தி நகரங்களில் இருபதுக்கும் மேற்பட்ட அருவா பட்டறைகள் செயல்பட்டு வருகின்றன. இங்கு தயாரிக்கப்படும் அருவாக்கள் எடை குறைவாகவும் கூர்மையாகவும் இருப்பதால் தமிழகம் முழுவதும் அவை பிரபலமாக உள்ளன. ஐயனார் மற்றும் கருப்பண்ணசாமி கோவில்களுக்கு நேர்த்திக் கடன் செலுத்தும் பக்தர்களின் கோரிக்கைகளின் அடிப்படையில் மூன்று அடி முதல் இருபத்தி ஓரு அடி உயரம் கொண்ட அருவாக்கள் பொதுவாக தயாரிக்கப்படுகின்றன. ஆனால் சிங்கப்பூரில் வசிக்கும் பட்டுக்கோட்டை பக்தர் ஒருவர் தனது குலதெய்வ கோவிலுக்காக முப்பத்தி ஐந்து அடி உயர அருவாளை ஆர்டர் செய்துள்ளார். இதற்காக திருபுவனத்தைச் சேர்ந்த சந்திரசேகர் என்பவர் தலைமையில் பத்துக்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் கடந்த ஐந்து நாட்களாக அருவாள் தயாரிக்கும் பணியில் ஈடுபட்டுள்ளனர். கைப்பிடியின் நீளம் மட்டும் பத்து அடி, அருவா அகலம் ஆரம்பத்தில் ஒன்று புள்ளி ஏழு ஐந்து அடி, அதன் நுனியில் ஆறு புள்ளி ஐந்து அடி வரை பரவியுள்ளது. இடையே மூன்று இடங்களில் நிலை நிறுத்த இரும்பு பட்டாக்கள் பொருத்தப்பட்டுள்ளன. மதுரையில் இருந்து பழைய கனரக வாகனங்களின் இரும்பு பட்டாக்கள் கொண்டு வந்து பட்டறையில் நெருப்பில் இட்டு தட்டி வடிவமைத்து அருவா உருவாக்கப்படுகிறது. வெயிலிலும் மழையிலும் பாதிக்காமல் இருக்க துருப்பிடிக்காத பெயிண்ட் பூசப்பட்டுள்ளது. கீழ்ப்புறம் மற்றும் மேற்புறத்தில் சிமெண்ட் தூண்களில் நிலை நிறுத்த வசதிக்கான துளைகள் இடப்பட்டுள்ளன. உட்புறம் மணிகளும் கட்டப்பட்டுள்ளன. ஒரு அடிக்கு ஐந்தாயிரம் ரூபாய் முதல் ஆறாயிரம் ரூபாய் வரை செலவாகும் இந்த அருவா சிறிய வாகனங்களில் ஏற்ற முடியாத அளவில் பெரியதாக இருப்பதால் லாரி மற்றும் கிரேன் உதவியுடன் கோவிலுக்கு கொண்டு செல்லப்படுகிறது. பொதுமக்கள் தினமும் இந்த அருவாளை காண திருபுவனம் வழியாக செல்லும்போது ஆச்சரியத்துடன் நிறுத்தி பார்த்து செல்கின்றனர்.